அன்பான நேயர்களே, இந்த காணொலியை முழுமையாக பார்வையிடுங்கள். என்றால் ஒரு சில கயவர்கள் ஆசிரியர் சேவைக்கு வருகை தருவதனால் அதனை தொழிலாக மாற்றிக்கொள்வதனால் ஏற்படுகின்ற சில விபரீதங்கள் பதிவாகி இருக்கின்றன. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறேன். என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இந்த விடயத்திற்கு சொல்வதற்கு செல்வதற்கு முன்பதாக ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். அந்த விடயத்தை சொல்ல வேண்டும் என்று யோசித்தமைக்கு ஒரு காரணம், நாங்கள் எல்லாம் பாடசாலையில் படிக்கின்ற போது எங்களுடைய காலத்தில் இருந்த ஆசிரியர்களுக்கும் இப்போது இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் என்ன ஒரு வேறுபாடு தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தையில கூறுவதா என்றால், அன்றிருந்தவர்கள் ஆசிரியர் பெருந்தகைகள், இன்று இருப்பவர்களோ எந்த விதமான தகுதியையும் கொண்டவர்கள் இருக்கிறார்களா என்று எண்ணும் அளவுக்கு ஆசிரியர்களுடைய செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு பிரதான காரணமாக அமைவது இந்த ஆசிரியர் சேவையை ஒரு பணமேட்டும் தொழிலாக அன்றி பணம் திருடப்படுகின்ற ஒரு சந்தையாக மாற்றுவதற்கு பலர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் கேவலமாக இருக்கிறது. பிள்ளைகளினுடைய எதிர்காலம் எப்படி போனாலும் இந்த ஆசிரியர் சேவையினுடைய எதிர்காலம் எப்படி மாறப்போகிறது என்பதுதான் ஒரு விதமான கேள்வியாக இருக்கிறது. உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது. அன்றைய காலகட்டங்களில் இருந்த ஆசிரியர்கள், உதாரணமாக என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமே, பணமின்றிய சந்தர்ப்பங்கள் பல இருந்தன. காரணம், ஒரு ஒற்றை மனிதனாக தந்தையாகவும் இதர அனைவராகவுமே என்னுடைய தாய் தான் என்னை வளர்த்தார் என்பது உங்களுக்கு பலருக்கு தெரியும். அது பெரிய ஒரு விடயம். இன்று வரை நான் என்னுடைய தந்தையை கண்களால் கண்டதே இல்லை ஒரு நிழற்படத்தில் கூட என்பது கூட பலருக்கு தெரியும். அது பற்றி நான் பொதுவாக யாருடனும் பகிர்ந்து கொள்வது இல்லை. ஆனால் எல்லா இருக்கக்கூடிய பிள்ளைகளை விட எல்லாவற்றுக்கும் மேலாக என்னை எல்லோரும் பார்க்கும் வண்ணம் வளர்த்தார்கள். அது வேறு விடயம். ஆனால் சில போது என் தாய்க்கு சுமை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஆசிரியர்கள் தாமாக முன்வந்து என்னை எனக்கு தேவையான விடயங்களை அவ்வப்போது செய்திருக்கிறார்கள். நான் தமிழ் மொழி தினத்திலே அஹ், முதலாம் இடங்கள் பெறுகின்ற போது அதிபரும் அவருடைய கணவரும் என்னோடு வந்து அவர்களுடைய வேலையை வைத்துவிட்டு இருந்திருக்கிறார்கள். ஆசிரியரும் அப்படி, என்னுடைய தமிழ் பாட ஆசிரியர், என்னுடைய சிங்கள மொழி பாட ஆசிரியர், என்னுடைய இதர மொழி மூலமான ஆசிரியர்கள், என்னுடைய கணித பாட ஆசிரியர்கள், என்னுடைய ஆரம்ப பிரிவு ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மறக்க முடியாதவர்கள், உயர்தர பாடசாலைகளுடைய ஆசிரியர்கள் மறக்க முடியாதவர்கள், நான் படிக்காத பாடசாலைகளினுடைய அதிபர்கள் எனக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள். ஆனால் இன்று அவர்கள் மகான்கள், உண்மையில் உதார புருஷர்கள். இன்று இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மிக அண்மையிலே ஒரு நடைபெற்ற ஒரு விடயத்தினை நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். நேற்று முன்தினம் ஒரு சம்பவம் பதிவாகிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு மகளிர் பாடசாலையிலே, ஒரு கண்டி மாவட்டத்தினுடைய ஒரு பாடசாலை, பிரபல பாடசாலை, அதிலே ஒரு ஆசிரியராக கடமையாற்றக்கூடிய ஒரு பெண் ஆசிரியை, அவரினுடைய கணவர் பாடசாலை மாணவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தொகையை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகிவிட்டார் என்ற ஒரு பரவலான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
மிக மனதுக்கு வருத்தமாக இருந்தது. தேடி பார்த்தபோது அதே பாடசாலையிலே அதே ஆசிரியர், ஆங்கில மொழி பிரிவிலே கல்வி கற்றுக் கொடுப்பவர். அந்த ஆசிரியை பாட விதான நேரங்களின் போது கற்பித்துக் கொடுப்பதில்லையா, அப்படியே இருப்பார்கள், கையடக்க தொலைபேசியை கையில் வைத்துக் கொண்டு நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் என்பதை போல. ஆனால் பின்னேரங்களிலே வகுப்புகளை நடாத்துகிறார்களாம். அதற்கு மாணவர்களிடமிருந்து பணம் அறவிடுகிறார்களாம். இதுக்கு பயன்படுத்துவதும் பாடசாலை கட்டிடத்தை. என்ன இது தெரியவில்லை. இது இலவச கல்வி முறைமை உள்ள ஒரு நாடு இல்லையா? உங்களுக்கு மாலையில் ஒரு மணி நேரம் அதிகமாக மாணவர்களுக்கு கற்பித்துக் கொடுப்பதை அரசாங்கம் கொண்டு வருகின்ற போதே ஆயிரம் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கின்றன. உலகத்திலே எங்கும் இல்லாத விடுமுறை இருப்பது இலங்கையில், அதிலும் அதிக விடுமுறை இருப்பது இந்த ஆசிரியர்களுக்கு. இடைவேளை இலே ஒரு விடுமுறை எடுக்கலாம், சுகயினத்திற்கு விடுமுறை, வருடாந்த விடுமுறை, அதாவது சிங்களத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, அணியம் நிவாடுவ என்று சொல்வார்கள், அந்த விடுமுறை. அதே போல ஆஹ் இன்னும் பல விடுமுறைகள், ஆனுவல் லீவ் இருக்கிறது, மெடிக்கல் லீவ் இருக்கிறது, கேஷுவல் லீவ் இருக்கிறது, உங்களுக்கு புரிகின்ற மொழியிலேயே சொல்வதாக இருந்தால். அதே போல இன்னும் சில விடுமுறைகள், ஷோர்ட் லீவ் என்பார்கள், ஹாஃப் டே என்பார்கள். இதர பொதுவான விடுமுறைகள் இருக்கின்றன. சனி ஞாயிறு இருக்கிறது. வேலை செய்வதும் காலை ஏழு முப்பதிலிருந்து என்று பார்த்தாலும் கூட மாலை ஒன்று முப்பது இரண்டு மணி வரை. ஆனால் பாடசாலையிலே படித்துக் கொடுப்பதில்லை, பகுதி நேரமாக அவர்கள் வகுப்புகளை எடுக்கிறார்கள். எதற்கு? உங்களுக்கு அரசாங்கம் ஒரு சம்பளத்தை கொடுக்கிறது, அதற்கு நீங்கள் நம்பக தன்மையுடையவர்களாக இருக்க வேண்டும் அல்லவா? உங்களுக்கு முடியாவற்றை வைத்துவிட்டு போ சென்று விடுங்கள், பகுதி நேர வகுப்புகள் எடுத்துக்கொள்ளுங்கள். வருகிறவர்கள் வருவார்கள், இல்லாவிட்டால் இருப்பார்கள். இலவச கல்வி ஏன் இலங்கைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? வசதியற்ற மாணவர்கள் பயில வேண்டும் என்பதற்காக. அவர்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் இல்லாமல் கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? உங்களுக்கு பதில் இன்னும் ஒருவர் அந்த ஆசிரியர் தொழிலுக்கு வரலாம். எத்தனையோ பட்டதாரிகள் வேலையின்றி இருக்கிறார்கள். உண்ணாவிரதம் இருந்து அவர்களுடைய தொழிலை பெற்றுக் கொள்வதற்கு அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். எவ்வளவு கஷ்டங்கள். அரசியல்வாதியின் கையெழுத்தில் உங்கள் இடமாற்றங்களை செய்து கொள்கிறீர்கள், வருகிறீர்கள். பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுப்பதற்கு தான் அவர்கள் அதனை செய்யுங்கள். அடுத்து இன்னொரு விடயம், பாடசாலைகளில் யார் உங்களுக்கு நிதி சேகரிப்பதற்கு அனுமதியை கொடுத்தது? வலய, மாகாண மற்றும் தேசிய மட்டத்தில் உங்களுக்கு யார் அதற்கான அருகதையை கொடுத்தது? கல்வி அமைச்சு ஏற்கனவே சுற்றுலா மூலம் அறிவித்துள்ளது, பாடசாலையில் எந்த ஒரு விடயத்துக்கும் நிதி திரட்டக்கூடாது. கல்வி சுற்றுலா செல்வது போன்ற விடயங்களுக்கு திரட்டலாம். அதுக்கும் ஒரு மாற்று வழி நான் கூறுகிறேன். பாடசாலைகளிலே பாடசாலை அபிவிருத்தி சங்கம் இருக்கிறது, பழைய மாணவர் சங்கம் இருக்கிறது. வசதி குறைந்த மாணவர்களுக்கு அவற்றுக்கும் அவர்களால் உதவலாம் இல்லையா? எதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள்? அப்படி இல்லாவிட்டால் அப்படி ஒன்று தேவையில்லையே. உங்கள் வேலை நீங்கள் செய்யலாம், மாணவர்கள் படிக்கலாம்.
நீங்கள் இலவச பாட நெறியை பயிற்றுவிப்பதற்காக இருக்கக்கூடிய அரசாங்க கட்டிடத்தில் இலவச கல்வியை கொடுக்காது, இலவச கல்வி கொடுக்க வேண்டிய நேரத்தில் வெறுமனே இருந்துவிட்டு மாலை நேரத்தில் வகுப்பெடுக்கிறீர்கள். இலவச கல்வியில் தானே நீங்களும் கற்றீர்கள், இலவச கல்வியை தானே நீங்களும் பெற்றீர்கள். அந்த இலவச கல்வியை பெறுவதில் உங்களுக்கு உங்கள் ஆசிரியர்கள் இப்படி செய்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஏற்கனவே எதிர்காலம் எப்படி போகிறது என்று தெரியவில்லை இந்த மாணவர்களுடைய. நீங்களும் இப்படி செய்தால் இந்த கோபம் நியாயமானது சமூகத்திற்காக. இது உங்களை பாதிக்கிறதா? பாதிக்கட்டும், அது உங்களுடைய வேலை. நீங்கள் செய்தால் இந்த காணொலி பார்க்கும்போது உங்களுக்கு குற்ற உணர்ச்சி வரும். அது உங்களை பொறுத்தது. எல்லா ஆசிரியர்களும் ஒரு சிலர் ஆனால் பெரிதாக தெரிகிறார்கள். பணம் ஈட்டுவதற்கு வேறு துறையை தேர்வு செய்து கொள்ளுங்கள். உங்களை விட நம்பகத்தன்மையானவர்கள் குப்பை அள்ளும் துப்புரவு தொழிலாளர்கள். செய்யும் தொழிலுக்கு நேர்மையாக இருக்கிறார்கள். நேரத்திற்கு வருகிறார்கள், அதிகாலையில் செல்கிறார்கள், மாலையில் செல்கிறார்கள், இரவில் செல்கிறார்கள். நாடே முடக்க நிலையில் இருந்தாலும் அவர்கள் பாதையிலிருந்து உங்கள் குப்பைகளை அள்ளுகிறார்கள். ஆனால் குப்பைகளாக மாறாது நல்லவர்களாக மாற்றப்பட வேண்டிய மாணவர்களின் எதிர்காலம் இருக்கக்கூடிய உங்கள் கைகளை நீங்கள் ஏன் இப்படி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? யாருக்காக? ஒரு அரச காப்புறுதி இருக்கிறது, ஓய்வூதியம் இருக்கிறது, இன்னும் பல சலுகைகள் இருக்கின்றன, மேலதிக கொடுப்பனவுகள் இருக்கின்றன. ஊர் வழக்குகளை சொல்வதனால் நோகாமல் நொங்கெடுக்கலாம், அதற்கு இந்த தொழில் கிடையாது. இது மிக புனிதமான தொழில், ஆசிரியர் தொழில் என்பது. தம் உடைமைகளை பாடசாலைகளுக்கு கொடுத்த ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். தம் பிள்ளைகளை போன்று மற்ற பிள்ளைகளை நோக்கி ஆசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள். தம் சம்பளத்தையே மாணவர்களின் படிப்புக்காக செலவழித்த ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். தெரியுமா? வரலாறு தெரியுமா? அவர்களை பாருங்கள். இன்று என்னை போன்றவர்கள் பலர் என்ற சமூகத்தில் தலை நிமிர்ந்து நிற்கிறோம் என்றால் அல்லாஹ் மிகப்பெரியவன். அடுத்து என் பெற்றோரும் அதே ஒத்த மற்ற ஸ்தானத்தில் இருந்த ஆசிரியர்களும் அதற்கு பிரதான காரணம். அந்த ஆசிரியர்கள் இன்றும் நாம் என் பிரார்த்தனைகளை நினைத்துக் கொள்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் எங்களை அடிக்கவில்லை, தண்டிக்கவில்லை இதுவரை பாடசாலையில். ஆனால் முறையாக கல்வியை தந்தார்கள், முறையாக ஒழுக்கத்தை தந்தார்கள், முறையாக அனைத்தையும் வளர்த்து விட்டார்கள், தட்டி கொடுத்தார்கள். உங்களுக்கு தட்டி கொடுப்பதற்கு நேரம் இங்கே வரப்போகிறது, படித்துக் கொடுப்பதற்கு நேரமில்லை அல்லவா? உங்கள் வீட்டில் என்ன நடைபெறுகிறது? உங்கள் வீட்டுக்கு பூச்சாடி வாங்குவதற்காக, உங்களுடைய வீட்டை அலங்கரிப்பதற்காக மாணவர்களிடம் பணம் பெறுவதற்கு உங்களுக்கு யார் அருகதை கொடுத்தது? சமூக மாற்றத்தை பேசுகிறீர்கள், அடுத்தவர்களின் தவறுகளை பேசுகிறீர்கள். உங்களை போன்ற ஆசிரியர்கள் இருப்பதனால் தான் சமூகத்திலே பல உதாரணம் கூற முடியாத புருஷர்கள் உருவாகிறார்கள். உதார புருஷர்கள் உருவானது அன்றைய காலத்தில். இப்போது உதார புருஷர்கள் எங்கு உருவாகிறார்கள்? உங்களை போன்றவர்களால்.
இந்த கோபம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். பெற்றோர்களை தட்டி கேளுங்கள். பாடசாலையில் உங்களுக்கு நிதி கேட்கிறார்களா, எதற்கு என்று கேளுங்கள். கல்வி சுற்றுலாவாக இருக்கலாம், இதர விடயங்களாக இருக்கலாம், அவற்றுக்கு மட்டும் நிதி கொடுங்கள், பரவாயில்லை. ஆனால் பாடசாலையில் இந்த விழாவை நடாத்துறோம், அந்த விழாவை நடாத்துறோம், எதற்கும் நிதி கொடுக்கக்கூடாது. அவற்றுக்கான முழு பொறுப்பையும் பாடசாலையினுடைய அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர் சங்கம் போன்ற அமைப்புகள் தான் ஏற்க வேண்டும். நீங்கள் இருப்பது அதற்குத்தான். செய்ய முடியாவிட்டால் செய்ய முடியுமானவர்கள் கொடுங்கள், செல்லுங்கள். இதுதான் நியாயம். கல்வி அமைச்சு இது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும். கண்டிப்பாக நாங்கள் இது தொடர்பில் பிரதமரோடும் ஜனாதிபதியோடும் சந்திக்கின்ற போது இது தொடர்பில் விரிவாக பேச இருக்கிறோம். இது எங்களுடைய கடமை அல்ல, இது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. என்ன இது? மாதம் சம்பளம் வருகிறது, மாணவர்களிடமிருந்தும் உங்களுக்கு சம்பளம் வேண்டுமா? புரியவில்லையே. யாருக்காக? உங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதற்காக இன்னும் ஒருவர் வீட்டு பிள்ளையை சூரண்ட வேண்டுமா? எத்தனை இரவுகள் அந்த பெற்றோர்கள் தான் தந்தைமார்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த தங்களுடைய பிள்ளைகளை ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று. உங்கள் வயிற்று பிழைப்புக்காக அவர்களுடைய வயிற்று பசியை போக்குவதற்கு நீங்கள் எப்படி அனுமதிக்க முடியும்? இன்னும் ஒருவர் சம்பாதித்தால் உங்களுக்கு தர வேண்டும் என்றால் சென்று பிச்சை எடுங்கள், அது மேலானது. மனிதர்களுடைய வாழ்க்கையில் விளையாடாதீர்கள், குறிப்பாக மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடாதீர்கள். இது மிகப்பெரிய ஒரு புரட்சியாக மாறிவிடும். ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்கின்ற அதே மக்கள் ஆசிரியர்களுக்கு அடுத்த மரியாதையை செலுத்துவதற்கு அவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளாது உங்களை போன்றவர்கள் நடந்து கொள்வதால். இன்னும் ஒரு புறத்தில் பெற்றோர்களுடைய கவனையிலும் ஒரு காரணம்தான். அன்று ஆசிரியர்கள் அடித்தால் சந்தோஷப்படுகின்ற பெற்றோர்கள் இருந்தார்கள். இன்று ஆசிரியர்கள் அடிக்கின்றதனை ஆசிரியர்கள் அடிப்பதற்கு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர். அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக இருக்கிறது. மாணவர்களும் நல்லவர்கள் என்று சொல்லவில்லை, அவர்களும் படிப்பதில் ஆர்வம் செலுத்துவதை விட மற்ற எல்லாவற்றிலும் ஆர்வம் செலுத்துகிறார்கள், அது வேறு விடயம். ஆனால் இங்கு ஆசிரியர்கள் உங்களுக்கு என்று ஒரு தினம் இருக்கிறது இல்லையா? அந்த தினத்தில் மட்டும் உங்களுக்கு பரிசு பொருட்கள் வந்துவிட்டால் நீங்கள் நல்ல ஆசிரியரா? உங்களுக்கு ஒரு விருது கிடைத்து விட்டால் நீங்கள் நல்ல ஆசிரியரா? மாணவர்கள் பெறுவர்களை பெற்றுவிட்டால் நீங்கள் நல்ல ஆசிரியர்கள். உங்களை போன்றவர்கள் இருக்கும் வரை இந்த சமூகம் எப்படி நன்றாக மாறும்? ஆசிரியர் என்பது அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு வழிகாட்டி. அதனுடைய புனிதத்தன்மையை கெடுத்து விடாதீர்கள். அது ஒரு சேவை, அது இன்று தொழிலாக இருக்கிறது, உங்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது, உங்கள் வாழ்க்கையும் நன்றாக இருக்கிற சந்தோஷம்தான். ஆனால் அது ஒரு இலவச கல்வி போன்ற ஒரு இலவச சேவை தான் உண்மையிலேயே.
ஒரு நல்ல விடயத்தை கற்றுக் கொடுப்பதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வரம் கிடைத்திருக்கிறது. உங்கள் பொறுப்புகள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கின்ற இடத்தில் நீங்கள் சில போது இருக்கிறீர்கள் இல்லையா? அதே கேள்வி உங்களிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஆசிரியர்கள் சரியாக இருக்கிறீர்களா என்று. இன்று போதை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? மாணவர்களிடத்திலிருந்து. காரணம் என்ன? அடித்தால் சரியா? இல்லை. நீங்கள் பராமுகமாக இருக்கிறீர்கள், பார்க்கவில்லை, உங்களுக்கு நேரம் இல்லை. யார் பார்ப்பது? மாணவர்களினுடைய ஒழுக்கம் உங்கள் கையில் இருக்கிறது. உங்கள் ஒழுக்கம் யார் கையில் இருக்கிறது? அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. உங்கள் கணவனின் தேவைக்காக மாணவர்கள் என்ன சந்தை பொருட்களா? உங்கள் பிள்ளைகளின் தேவைக்காக அடுத்தவர்களின் பிள்ளைகள் மாணவர்கள் என்ன உங்களுக்கு விற்பனை பொருள்களா? அடுத்த பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் வியர்வை சிந்தாமல் வாழ வேண்டும் என்பதற்காக அடுத்த பிள்ளைகளினுடைய பெற்றோர் வியர்வை சிந்த வேண்டும் என்பது என்ன அவர்களுக்கு தேவையா? முடிந்தால் ஊதியத்திற்கேற்ற உழைப்பை கொடுங்கள். இல்லாவிட்டால் ராஜினாமா செய்துவிட்டு வீட்டிற்கு செல்லுங்கள். வருவதற்கு பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதில் வேறு இடமாற்றமும் வேண்டும் உங்களுக்கு. சொகுசான வாழ்க்கை, உங்கள் ஊரிலேயோ நியமனம் எல்லாம் வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு பின்னால் செல்வது, கையொப்பத்தை பெற்றுக்கொண்டு விரும்பிய பாடசாலைக்கு செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு செய்து கொள்ள தெரியும். ஆனால் கற்பிக்க தெரியாது. உங்களை நீங்களே துரோகம் செய்து கொள்கிறீர்கள். இது தொடரும் என்றால் இது மிகப்பெரிய விடயமாக மாறும். தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் மாற வேண்டும். இல்லாவிட்டால் உங்களை மாற்றுவது என்பது பெரிய விடயம் அல்ல. உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அரசாங்கம் செய்தால் நீங்கள் சரியாக இருப்பீர்கள் இல்லையா? உங்களுக்கு ஊதியத்தை அதிகரிக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்வீர்களே. உங்கள் ஊதியத்தை குறைக்க சொல்லி பொதுமக்கள் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால், அதாவது நாங்கள் என்று சொல்வது நாங்களும் பொதுமக்கள் தானே. உங்கள் ஊதியத்தை கூட்டக்கூடாது, உங்கள் ஊதியத்தை குறையுங்கள் என்று பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால், உங்கள் ஊதியத்தை குறையுங்கள், இந்த ஆசிரியர்களை நீக்குங்கள் என்று மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால், இந்த ஆசிரியர்கள் வேண்டாம், எங்கே போவீர்கள்? யோசித்து நடந்து கொள்ளுங்கள். இது எச்சரிக்கை அல்ல, இது பொதுமக்களின் வேண்டுகோள் அல்ல, இது பொதுமக்களின் உத்தரவு. நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து மனிதர்கள் நண்பர்களே.